Devotee Nation Tamil YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக 2025ஆம் ஆண்டு துவக்கத்தில் 12 ராசி நேயர்களுக்கும் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி பேசுவதற்காக வந்துள்ளேன். இதுதான் என்னுடைய முதல் பதிவு நம்மளுடைய யூடியூப் சேனலில். பல யூடியூப் சேனலில் பேசியிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனலில் பேசுகிறத ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் இந்த யூடியூப் சேனலை பார்த்துட்டு பல நம்மளுடைய ஜோதிட குருமார்களுக்கு ரொம்ப அற்புதமாக ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நானும் இந்த பயணத்தில் மேற்கொள்ளணும்னு ஆசை, அதனால் பயணிக்க வந்திருக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவை கட்டாயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் உலகியல் ரீதியாக முதலில் ஏற்பட போகிறது, அதற்கு பிறகு 12 ராசி நேயர்களுக்குரிய பலன்களை பற்றி முழுமையாக பார்க்கலாம். இந்த 2025 பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள், உலகியல் ரீதியாக பணம் பரிமாற்றம், இந்த இதெல்லாம் கொஞ்சம் தாக்கங்களில் இருந்த நிலை மாறி எல்லா நாடுகள்லையுமே பொருளாதார நிலையில ஒரு ஏற்றமான சூழ்நிலை கட்டாயமாக இருக்க போகுது. இது எதன் அடிப்படையில் சொல்ல போகிறோம் அப்படின்னா, அனைத்து விதமான கிரகங்களுமே இந்த வருடத்துல தான் பெயர்ச்சிகள் ஆகியிருந்தன. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று கருதக்கூடிய சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான், இந்த கிரகங்கள் வந்து ஒரு வருடத்துக்கு 2.5 வருடத்துக்கு ஒரு முறை இடமிட்டு இடம் மாறுவார்கள். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க 2.5 வருஷம் ஆகும். ராகு கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசியை கடக்க 1.5 வருடம் எடுத்துக்கொள்வார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார் என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோள்களும் ஒன்று போல் ஒரே வருடத்துல பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த நிகழ்வுகள் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் இந்த வருடத்தில் நிகழப்போகிறது. இந்த 2025 இந்த மூன்று கோள்களுமே ஒவ்வொரு ராசியை விட்டு, அதாவது சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கும், குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கும், அதுக்கு அடுத்தபடியாக ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் நகர்கிறார். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுவதனால பொருளாதார நிலையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்ல முடியும். ஆனால் உலகியல் ரீதியாக இன்னொரு சில பாதிப்புகள் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் சீற்றங்கள் ஏற்படும். எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த பகுதிகளில் வீடு கட்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் உண்டு.
இப்போ கடல் சீற்றங்களால் பாதிப்படையாமல் இருக்கணும்னா முன்னெச்சரிக்கை, இந்த வருடத்தில் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செய்து கொண்டால் உறுதியாக மிகப்பெரிய தாக்கம் கிடையாது. சனி பகவானும் ராகு பகவானும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாத காலம் ஒன்று போலே பயணிப்பாங்க மீன ராசியில். ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகளை, அதாவது மதம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மொழி சார்ந்த விஷயங்கள், இதிலெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடக்கூடாது. நமக்கு தான் தெரியும் சொல்லி வார்த்தையை விட்ட அனைவருமே கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். ஒரு சில பிரச்சனையை சந்திக்க நேரிடும் என்பது உண்மை. ஸோ யாரையும் காயப்படுத்தாமல் நம்முடன் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உண்மையான அன்பை கொடுத்து வீட்டில் உள்ள அனைவரையும் நேசிப்பது போல் நம்முடன் இருக்கும் அனைவரையும், நம்மளுடைய இந்தியாவில் இருக்கும் அனைவரையும், நம் உலகத்தில் உள்ள அனைவரையுமே அனைவரும் நேசித்தால், ஒற்றுமையுடன் பயணித்தால் இந்த 2025 12 ராசி நேயர்களுக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த 2025 ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? இந்த 2025 பல நாட்களாக உங்களுடைய மன அழுத்தம், 2.5 வருடமாக ஒரு விஷயத்தை செய்வதற்கு தயக்கம், கவலை, வருத்தம் என்ற சூழ்நிலையில் இருந்த நிலை மாறி நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் செய்ய நினைச்சீங்களோ அந்த விஷயத்தை இனிமேல் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் 2025 ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்று உறுதியாக சொல்ல முடியும். மன அழுத்தம் என்னங்கிறத கேட்கக்கூடிய சூழ்நிலையில மன அழுத்தம் நீங்க போகிறது, மன குழப்பமும் நீங்க போகிறது. சரியான முடிவுகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாக கிரக நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஜென்ம சனி பகவான் உங்கள் ராசியில அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் ராசிக்கு நகர்ந்து போகிறார். இது உங்களுக்கு அற்புதமான செயல்பாடு, ஒரு முன்னேற்றமான செயல்பாடு என்பதை பார்க்கிறோம். அதே போல குரு பகவானும் உங்கள் ராசியிலிருந்து நகர்ந்து, அதாவது உங்கள் ராசிக்கு கிட்டத்தட்ட 4ஆம் இடத்திலிருந்து நகர்ந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு செல்கிறார். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குரு பகவான் எப்போ வந்து மிதுன ராசிக்கு போகிறாரோ அதுலேருந்து கும்பராசிக்கு ரொம்ப டாப்பில் இருக்குன்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடியும். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க போகுது. அதுக்கடுத்தபடியாக ராகு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வரார். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு வராருன்னா கேது பகவான் என்ன பண்ணுவார்? உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்காரு. ஸோ இதுவுமே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும்.
உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அதன் மூலமாக மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள். புதிய கடன்கள் வாங்கி அதன் மூலமாக சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஆனால் அதிகமாக கடன் வாங்கி மாட்டிக்கிறக்கூடாது. ஏன்னா தேவையான விஷயத்துக்கு கடன் வாங்குங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்குறதை கும்பராசிக்காரர்கள் முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். அதே போல் கடந்த 2.5 வருட காலமாக அல்லது 3-4 வருட காலமாக திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இந்த வட்டமாக கிடச்சிருமா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு உறுதியாக சனி பெயர்ச்சியின் மூலமாக, குரு பெயர்ச்சியின் மூலமாக, ராகுகேது பெயர்ச்சியின் மூலமாக இந்த வருடத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படும். இந்த வருடம் மே மாதத்துக்கு அப்புறம் உறுதியாக கும்பராசியில் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்படுறாங்களோ குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். கும்பராசியில் யாருக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிலையில் இருக்காரோ அவங்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடியே கிடைச்சிரும். ஸோ அதற்கு பிறகு வக்ரம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக மே மாதத்துக்கு மேலே கிடைக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. கடந்த 2 வருட காலமாக இருந்த தடங்கள், கவலை, பிரச்சனை விலகி உங்களுடைய முயற்சி ஸ்தானம் வெற்றிகரமான சூழ்நிலையை பெறக்கூடிய தன்மையில் கிரகங்கள் செயல்பட போது உங்களுடைய இளைய சகோதரருக்கும் சகோதரிகளுக்கும் உள்ள இடையில் உள்ள பிரச்சனைகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் இதெல்லாம் விலகி உங்கள் மீது அவர்கள் மறுபடியும் அன்பு செலுத்தி உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் சப்போர்ட் பண்ண போது உங்களுடைய மூத்த சகோதர சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். அவருக்கு ஏதேனும் பிரச்சனைனா முடிஞ்சளவு உதவி செய்யுங்க. அதுபோல் உங்களை விட வயது மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். கும்பராசிக்காரர்கள் எப்பொழுதுமே உங்களை விட வயது மூத்தவர்களுக்கு மரியாதை மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை உண்டு. இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாலே மற்றவர்களுக்கு வெளிச்சமும் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியும் கொடுப்பதற்காக பிறந்த ராசிக்காரர்கள் தான் உறுதியாக சொல்ல முடியும். அப்போ எங்களுக்கு என்னையா சொல்ல வரீங்க அப்படின்னா, மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதனால பல நேரங்களில் நீங்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும்பொழுது இறை அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டு அதுலேருந்து நீங்கள் இயற்கையாகவே விடுபட்டு விடுவீங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு. அதனால தான் கோவில் கலசத்தை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க கும்பமாக. கோவிலில் உள்ள எல்லா கலசங்களும் பாருங்கள், கும்பத்துக்கு தான் மரியாதை கொடுப்பாங்க, இறைவனுக்கே அப்புறம் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு உண்டு. கும்பராசிக்காரங்க எந்த இடத்துல இருந்தாலும் மதிப்பையும் மரியாதையும் பெறக்கூடிய தன்மையில் செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஸோ இப்படி இயல்பான தன்மைகளில் நீங்கள் செய்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உறவு சம்பந்தப்பட்ட, அதாவது கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மற்ற நபர்கள் தலையிடாமல் நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை உட்கார்ந்து பேசி முடிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே போல் இல்லீகல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த வருடம் எந்த ஒரு விஷயத்தையும் கும்பராசினியர்கள் தலையிடக்கூடாது. மறைமுக பிரச்சனை, மறைமுகமாக உறவு வைத்துக் கொள்வது, அதே போல் மறைமுகமாக ஏதாவது தொழில் பண்ணுறது, அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு தொழில் செய்கிறது, இந்த விஷயங்கள்லாம் யாரெல்லாம் கும்பராசிக்காரங்க செய்ய நினைக்கிறீங்களோ அல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கட்டாயமாக கவனமாக இருக்க வேண்டும். உறுதியாக முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும். அப்படி தவிர்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதமான காலகட்டமாக மகிழ்ச்சிகளையும் நிதானமான செயல்பாடுகளையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை தரக்கூடிய காலகட்டமாக இந்த 2025 நம்மளுடைய கும்பராசி நேயர்களுக்கு இருக்க போகிறது. நேயர்களே, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருக்கெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ அனைவருமே உங்களுடைய வீட்டிலிருந்தே தினமும் 1 மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் மற்றும் உங்களுடன் இருப்பவர்களின் எதிர்காலம் மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்களே கணித்து அதை அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கிளாஸோட முழு விவரங்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். ஆல்ரெடி அடிப்படை கிளாஸ் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ அடுத்த பேஜ் நம்ம உருவாக்குறோம். நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசைப்பட்டால் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள்.